السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் ரமலான் வரப்போகின்றது என்பதாக எடுத்துக்கொண்டால் நம்மையும் அறியாமல் நாம் நினைக்கக்கூடிய செயல், குர்ஆன் இறங்கிய மாதம், இந்த மாதத்திலே நோன்பு நோற்பது கடமை, தராவீஹ் தொழுவது சுன்னத் என்பதாக நம்முடைய கவனத்திலே வருவதை போன்று, துல்ஹஜ்ஜினுடைய பிறை வந்துவிட்டால் குர்பானி கொடுப்பது கடமை, ஹஜ்ஜு செய்வது கடமை என்பதாக நம்முடைய சிந்தனையிலே வந்து மறைவதை போன்று, உலகத்திலே ரபியுல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய அந்த மாதம் வந்துவிட்டால் இந்த மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே பிறந்தார்கள். அவருடைய வாழ்க்கையிலே பலவிதமான மாற்றங்களை உலகத்திலே ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருந்தது அவருடைய உலகை பிரிந்த அந்த தினமும் ரபியுல் அவ்வல் மாதம் என்பதை அப்படியே கவனத்திலே வரக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் நம்மையும் அறியாத வண்ணமாக புதுவிதமான சந்தோஷங்கள் மனதிலே குதூகலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். காரணம், ஈருலக தலைவரை அல்லாஹ் பொக்கிஷமாக இந்த மாதத்திலே தந்திருக்கின்றான் என்ற அவாவின் காரணத்தினால் அந்த பிறந்த மாதம் வந்துவிட்டாலே நம்மையும் அறியாத வண்ணமாக சந்தோஷம் தன்னாலேயே ஒட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். எனவே அந்த நபியை பற்றி அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே இப்படி சொல்வான்: அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஹும். அந்த வேதவாசிகள், முன்னால் வாழ்ந்த யூதர்கள், கிறிஸ்தவர்கள் போன்ற வேதத்தை கொடுக்கப்பட்ட அந்த மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி அறிந்து கொள்வார்கள் தெரியுமா? தன்னுடைய மக்களை அறிவதை போன்று அறிந்து கொள்வார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக பார்க்கவில்லை, ஆனால் தன்னுடைய மக்களை பார்த்தால் என்னுடைய பிள்ளை என்பதாக எப்படி விளங்கிக் கொள்வாரோ அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூத கிறிஸ்தவ மக்கள் விளங்கிக் கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற அந்த நேரத்திலே யூத பாதிரிகளிலே ஒருவராக இருந்த அப்துல்லா இப்னு சலாம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக சந்தித்து கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அவர்களிடத்திலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். அப்துல்லா இப்னு சலாம் அவர்களே, யூத மாதத்தினுடைய மதத்தினுடைய அறிஞராக இருந்த உங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தெரியும்? உங்களுடைய பிள்ளையை தெரிவதை போன்று தெரியுமா என்பதாக கேட்கும் கேள்வியை கேட்கும் நேரத்திலே அப்துல்லா இப்னு சலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், தோழரே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் நன்றாகவே அறிந்திருக்கின்றேன், மிக மிக தெல்ல தெளிவாக அறிந்து வைத்திருக்கின்றேன். என்னுடைய மகனை, என்னுடைய பிள்ளையை நான் எப்படி அறிந்து வைத்திருக்கின்றோனோ அதை விட பரிபூர்ணமான முறையிலே விளங்கி வைத்திருக்கின்றேன் என்பதாக அந்த மாமேதை சொல்லக்கூடிய செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு அந்த மாமேதை மீண்டும் சொல்கின்றார்கள், என்னுடைய மகன் எனக்கு பிறந்தவன் தானா என்பது ஒருவேளை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தவறான முறையிலே அந்த குழந்தை பிறந்திருந்தாலும் கூட என்னுடைய மனைவி செய்த சில தவறின் காரணத்தினால், அறியாமையின் காரணத்தினால் தவறான முறையிலே பிறப்பதற்கான சாத்தியம் இருக்கின்றது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி கிடையாது. அப்பழுக்கப்பட்டார்கள், தூய்மையானவர்கள், பரிசுத்தமானவர்கள். அந்த நபியை மிக தூய்மையாக என்னுடைய மகனை விளங்குவதை விட மிக நன்றாகவே விளங்கியிருக்கின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், அல்லாஹ் திருமறையிலே யூத கிறிஸ்தவ பாதிரியார்கள், அந்த மதகுருமார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குழந்தையை விளங்குவதை விட மிக தெளிவாக விளங்கி இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். எனவேதான் அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து உங்களிடத்திலே கேள்வியை கேட்டேன். தாங்கள் சொல்லும் நேரத்திலே என்னுடைய பிள்ளையை விட, என்னுடைய குழந்தைகளை விட மிக அதிகமாகவே நபியை விளங்கி வைத்திருக்கின்றேன் என்பதாக சொன்ன அந்த செய்தியை பார்த்து அகமகிழ்கின்றேன், சந்தோஷமடைகின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு முத்தமிட்டார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். காரணம், மிகப்பெரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் என்பது உலகத்திலே ஆரம்ப காலத்திலிருந்து கியாமத் வரை வரக்கூடிய எல்லா மக்களுக்குமே அறிமுகமான ஒன்றாக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு முகத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். எனவேதான் கபரிலே வைக்கப்பட்டதற்கு பின்பாக கேள்வி கேட்கப்படும், இந்த மனிதரை பற்றி தாங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே உண்மையான விசுவாசியாக இருந்தால் இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள், முகமது நபி அவர்கள், இறுதி தூதர் அவர்களை கொண்டு நான் ஈமான் கொண்டிருக்கின்றேன் என்பதாக ஒவ்வொரு கபரிலே வைக்கப்பட்ட ஒவ்வொரு மையத்தும் சொல்லும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். முன்பின் பார்க்கவில்லை, அடையாளம் தெரியாது, இதுவரை பார்த்ததாக ஞாபகமே கிடையாது. ஆனால் அந்த மனிதனும் சொல்லும் நேரத்திலே இந்த நபியை பற்றி எனக்கு தெரியும் என்பதாக சாட்சி சொல்வார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹதீஸிலே சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். அப்துல் முத்தலிப் அவர்கள் யமன் தேசத்திற்கு வியாபார நிமித்தமாக சென்றிருக்கின்றார்கள். அந்த யமன் தேசத்திலே வேதத்தை கற்றுக்கொண்ட ஒரு மனிதர் உற்று பார்க்கின்றார். உற்று பார்த்த அவர் அருகாமையிலே வருகின்றார். வந்து கேட்கின்றார், அப்துல் முத்தலிப் அவர்களே, உங்களை உடல் முழுக்க நான் நேரடியாக ஆடை இல்லாமல் பார்ப்பதற்கு நான் பிரியப்படுகின்றேன், அனுமதி உண்டா என்பதாக கேட்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், அப்துல் முத்தலிப் அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய மறைவிடத்தை தவிர உடல் முழுக்க பார்ப்பதற்கு உனக்கு அனுமதி அளிக்கின்றேன் என்பதாக தன்னை காட்டுகின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த யூத மார்க்கத்தை கற்றுக்கொண்ட அந்த மார்க்கத்தினுடைய அறிஞர் இவர்களை முழுக்க பார்த்துவிட்டு சொல்கின்றார், அப்துல் முத்தலிப் அவர்களே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். முதலாவதாக அரசாட்சியை அல்லாஹ் தந்திருக்கின்றான், தருவான். இரண்டாவதாக நபித்துவம் என்று சொல்லக்கூடிய இறை தூதருடைய அந்த பாரம்பரியத்தையும் இறுதியை உங்களுடைய பாரம்பரியத்திலே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த பாக்கியத்தை பெற்றவராக தாங்கள் இருக்கின்றீர்கள். முன்னால் வேதத்திலே நான் கற்றறிந்த காரணத்தினால் உங்களுடைய அடையாளத்தை பார்த்தேன். அல்லாஹ் சொன்ன முந்தைய வேதத்திலே சொன்ன அந்த அடையாளம் இருக்கின்றதா என்பதை உங்களுடைய உடல் அமைப்பிலே நான் பார்த்தேன், அந்த அடையாளம் தென்படுகின்றது என்பதாக சொல்லிவிட்டு அந்த மார்க்க துறவி சொல்கின்றார், உங்களுடைய பாரம்பரியத்தில் வரக்கூடிய அந்த நபித்துவம் என்பது உலகத்திலே ஒரு பகுதி மட்டுமல்ல, உலகத்தினுடைய கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரை எல்லா பகுதியிலேயும் நிரம்ப பரவி இருக்கக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருப்பான், பிரகாசிக்கக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருப்பான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்ற சீதேவியாக அல்லாஹ் உங்களை படைத்திருக்கின்றான். உங்களுடைய பாரம்பரியத்திலே இந்த நிகழ்வு நடைபெறும் என்பதாக சொல்லிவிட்டு அந்த மனிதர் ஒரு செய்தியை கேட்கின்றார். திருமணம் முடித்து விட்டதா என்பதாக கேட்கின்றார். திருமணம் முடிக்கவில்லை, வாலிப வயது என்பதாக அப்துல் முத்தலிப் அவர்கள் சொல்லும் நேரத்திலே அந்த துறவி சொல்கின்றார், நீங்கள் ஜஹரா என்று சொல்லக்கூடிய பனு ஜஹரா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்திலே திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய முன்னால் உள்ள வேதங்களிலே இந்த பாரம்பரியத்தில்தான் இறுதி நபி தோன்றுவார்கள் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பனு ஜஹரா கூட்டத்தை சார்ந்த அந்த பெண்மணியை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த மார்க்க துறவி சொல்லி அனுப்புகின்றார். அப்துல் முத்தலிப் அவர்கள் ஊருக்கு வருகின்றார்கள். அதே குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கின்றார்கள். அவர்கள் குழந்தையை பெற்றெடுத்து பத்து குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு தடவை இப்படி சொல்கின்றார்கள், அல்லாஹ் தாலா எனக்கு பத்து ஆண் குழந்தைகளை தந்தால் அந்த குழந்தைகளே ஒரு குழந்தையை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் குர்பானி கொடுத்து விடுகின்றேன் என்பதாக நியத் செய்கின்றார்கள். அல்லாஹ் தாலா இவர்களுக்கு பத்து ஆண் குழந்தைகளை அல்லாஹ் நசீபாக்குகின்றான், குழந்தைகளாக அல்லாஹ் பிறக்க செய்கின்றான். இந்த அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய குழந்தைகளிலே ஒரு குழந்தையாகிய அப்துல்லா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தகப்பனார் அவர்களுக்கும் அதே பாரம்பரியத்தை சார்ந்த பனு ஜஹரா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்திலிருந்து பெண் பார்க்கின்றார்கள், திருமணம் முடித்து வைக்கின்றார்கள். அந்த பாரம்பரியத்தில் தான் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சந்ததியிலிருந்து, அப்துல் முத்தலிபுடைய அந்த சந்ததியிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இறுதி நபியாக பிறப்பார்கள் என்பதை அடையாளமாக வைத்து அந்த கோத்திரத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் முடித்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வருவதற்கு முன்பாகவே நிறைய அடையாளங்களை அல்லாஹ் காட்டியிருக்கின்றான். அதிலே குறிப்பிட்ட ஒன்று, அப்துல் முத்தலிப் அவர்கள் தனக்கு ஆண் குழந்தையை பிறந்தால் அந்த குழந்தைகளிலே ஒரு குழந்தையை நான் குர்பானி கொடுக்கின்றேன் என்பதாக நேர்த்தி கடன் செய்கின்றார்கள். அந்த நேர்த்தி கடனுக்கு ஏற்ப ஒரு தடவை குலுக்கு சீட்டை போட்டு பார்க்கின்றார்கள். தன்னுடைய குழந்தைகளிலே யாருடைய பெயர் வருகின்றதோ அவரை குர்பானி கொடுக்கலாம் என்பதாக குலுக்கு சீட்டு போட அந்த நேரத்திலே அப்துல்லா என்பதாக வருகின்றது. அல்லாஹ் தஆலா எப்படியெல்லாம் பாதுகாக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறப்பதற்கு எதுவெல்லாம் தடையாக இருக்குமோ அந்த தடைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்துல்லா என்பதாக பெயர் வர அவர்கள் மீது அளவுக்கு அதிகமான பிரியத்தை கொண்ட அப்துல் முத்தலிப் அவர்கள் சற்று யோசிக்கின்றார்கள். நம்முடைய குழந்தைகளிலே அளவுக்கு அதிகமான பாசத்தை காண்பிக்கக்கூடிய அப்துல்லாவையா குர்பானி கொடுப்பது என்பதாக யோசித்துவிட்டு திரும்ப குலுக்கச் சீட்டை போடுகின்றார்கள். மறுதடவையும் அதே பெயர் வருகின்றது. பல தடவைகள் குலுக்கச் சீட்டு போட அந்த நேரத்திலே அப்துல்லா என்பதாக வர அப்துல் முத்தலிப் அவர்கள் யோசிக்கின்றார்கள், இந்த குழந்தையை நமக்கு பாசமான மிக பிரியமான குழந்தையை எப்படி பலியிடுவது என்பதாக யோசிக்கும் நேரத்திலே சுற்றி இருந்த நண்பர்கள் எல்லாம் ஆலோசனை சொல்கின்றார்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு குலுக்கு சீட்டை இப்படி போடுங்கள், அப்துல்லா பத்து ஒட்டகம் என்பதாக இரண்டு சீட்டுகளை குலுக்கி போடுங்கள், யாருடைய பெயர் வருகின்றதோ அதை முடிவாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே அப்துல் முத்தலிப் அவர்கள் பத்து ஒட்டகம் என்பதாக எழுதி ஒரு சீட்டை போடுகின்றார்கள். அப்துல்லா என்பதாக ஒரு சீட்டை எழுதி போடுகின்றார்கள். குலுக்கி எடுக்கும் நேரத்திலே அப்துல்லா என்பதாக பெயர் வருகின்றது. சுற்றி இருந்த மக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், குழந்தையை பலியிட வேண்டாம், பத்து பத்தாக ஒட்டகத்தை அதிகப்படுத்திக் கொண்டே செல்லுங்கள், இறுதியிலே என்ன வருகின்றதோ அதை முடிவாக எடுக்கலாம் என்பதாக மக்கள் ஆலோசனை சொல்ல பத்து பத்தாக கூட்டிக் கொண்டே செல்ல கடைசியிலே நூறு ஒட்டகம் என்பதாக குலுக்கு சீட்டு போட்டு அதை குலுக்கு சீட்டாக எடுக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் அப்துல்லா என்ற பெயருக்கு பகரமாக நூறு ஒட்டகை பலியிட வேண்டும் என்பதாக குலுக்கு சீட்டினுடைய தீர்ப்பை அல்லாஹ் வழங்க அப்துல் முத்தலிப் அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். நல்ல வேளை நம்முடைய இந்த குழந்தையை பலியிடுவதற்கு அல்லாஹ் தடுத்து விட்டான் என்பதாக ஆனந்தமடைந்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்பாக நடந்த மிகப்பெரிய அற்புதங்கள் நிறைய இருக்கிறது. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இரவு அன்றைய அதிகாலை நேரத்திலே அந்த ஊரை சார்ந்திருக்கக்கூடிய யூத பாதிரியார் ஒருவர் மக்களுக்கு மத்தியிலே, குறிப்பாக குறைஷிக்கு மத்தியிலே வருகின்றார். வந்து கேட்கின்றார், நேற்று இரவு இந்த ஊரிலே யாராவது குழந்தைகள் பெற்றிருக்கின்றார்களா என்பதாக கேட்க மக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், ஆம், அப்துல்லா அவர்களுக்கு அழகிய ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த யூத பாதிரியார் அந்த நேரத்திலே மக்கா குறைஷிகளை பார்த்து சொல்கின்றார், அல்லாஹ் தஆலா பனூ இஸ்ரவேலுடைய பாரம்பரியத்தில் இருந்த யூதருடைய பாரம்பரியத்தில் வந்த அந்த நபித்துவம் துண்டித்து விட்டது, இனிமேல் குறைஷிகளுடைய பக்கமாக அந்த நபித்துவம் சென்று விட்டது என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார். அந்த குழந்தை மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்ற குழந்தையாக இறுதி தூதராக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான் என்பதாக சொல்லிவிட்டு அந்த யூத பாதிரியார் அந்த குழந்தை எங்கே இருக்கின்றது, அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்பதாக ஆவலிலே வருகின்றார். வந்து அந்த குழந்தையை பார்க்கின்றார். குழந்தையினுடைய நுபுவத் பொருந்திய அந்த முத்திரை பொருந்திய முதுகை பார்க்கின்றார். பார்த்து அவருக்கு ஆச்சரியம் ஏற்பட்டு மயக்கம் வந்தவராக கீழே விழுந்து விடுகின்றார். கடைசியிலே மயக்கம் தெரிந்ததற்கு பின்பாக மக்கத்து குறைஷிகளை பார்த்து சொல்கின்றார், தோழர்களே, அல்லாஹ் தஆலா மகத்தான ஆட்சியை உங்களுடைய கரங்களிலே அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த ஆட்சி என்பது கியாமத்து வரை கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை வரை பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிரந்தரமான ஆட்சியாக இந்த ஆட்சியை அல்லாஹ் அமைத்து வைப்பார் என்பதாக அந்த யூத பாதிரியார் மயக்கம் தெரிந்ததற்கு பின்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு பிறப்பினுடைய அருமையை, அதனுடைய உயர்வை அந்த மக்கத்து குறைஷிகளுக்கு சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை அல்லாஹ் ஒளியால் படைத்து வைத்து விட்டான். அந்த ஒளி அல்லாஹ்வை சொர்க்கத்திலிருந்து கொண்டு துதி செய்து கொண்டே இருந்தது, திக்ர் செய்து கொண்டே இருந்தது. இன்றைய தினத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைக்கின்றானோ அந்த படைத்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த ஒளி அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகு தண்டு வழியாக உள்ளே பாய்ச்சினார் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை படைக்கும் நேரத்திலே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை பார்த்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சற்று அவசரப்பட்டவர்களாக ஒரு பெண் நமக்கு அருகாமையில் இருக்கின்றார்களே என்பதாக தொடுவதற்கு முயற்சி செய்யும் நேரத்திலே மலக்குமார்கள் தடுக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த பெண்ணை தொடுவதற்கான அங்கீகாரம் கிடையாது, அனுமதி கிடையாது. இந்த பெண்ணை தொட வேண்டுமானால் அந்த பெண்ணுக்கான மகரை தாங்கள் கொடுக்க வேண்டும் என்பதாக மலக்குமார்கள் சொன்ன சொல்லும் நேரத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள், மகர் கொடுப்பது என்றால் என்ன பொருளை கொடுப்பது, என்னிடத்திலே எந்த பொருளாதாரமும் கிடையாது என்பதாக சொல்லும் நேரத்திலே நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மூன்று முறை சலவாத்தை ஓதுங்கள், அந்த சலவாத்து தான் நீங்கள் உங்களுடைய துணைவிக்கு கொடுக்கக்கூடிய மகர் என்பதாக மலக்குமார்கள் சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சலவாத்தை ஓதுகின்றார்கள். அதற்கு பின்பாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை தொட்டார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக உன்னதமானவர்கள், உயர்வானவர்கள் என்பது அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே பல வேதத்தை சார்ந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் வெளிப்படையாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரம்பரியத்தை சார்ந்த அந்த பாரம்பரியத்தையே அல்லாஹ் தஆலா தவறுகள் இல்லாத சமுதாயமாக, இணை வைக்கக்கூடிய சமுதாயம் இல்லாத சமுதாயமாக அந்த பாரம்பரியத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருந்தான் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அல்லாமா குலபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், தாய்வழியினுடைய அந்த பாரம்பரியத்திலே ஐநூறு தாய்மார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு தாய் அவருடைய தாய் என்பதாக ஐநூறு தாய்மாருடைய வரலாறுகளை நான் சேமித்து வைத்திருக்கின்றேன். அந்த ஐநூறு தாய்மார்களுமே எந்த தவறையும் செய்யாதவர்கள், பத்திரித்தனமானவர்கள், பரிசுத்தமானவர்களாக வாழ்ந்த வரலாறை என்னுடைய வரலாறிலே நான் பதிவு செய்து வைத்திருக்கின்றேன் என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். எனவேதான் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த நபியை யூத அறிஞர்கள், மார்க்க மேதைகளாக இருந்த முன் வேதத்தை கற்றுக்கொண்ட அறிஞர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய குழந்தைகளை தெரிவதை விட மிக தெளிவாகவே தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லித் தந்திருக்கின்றான். அப்படிப்பட்ட உன்னதமான நபியை நாம் நபியாக பெற்றிருக்கின்றோம். அந்த நபி பிறந்த மாதத்தை வரவேற்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அந்த நபியினுடைய முழுமையான சுன்னத்தை பேணி வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. அந்த நபியினுடைய முகப்பத்தை முழுமையான முறையிலே நம்முடைய ஈமானிலே நிறைத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. அந்த நபியை பிரியப்படுவதன் காரணத்தினால் ஈருலகத்தினுடைய எல்லா நிர்பாக்கியங்களையும் நிறைந்து பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள்புரிவானாக. அதன் பரக்கத்தினால் ஈருலகத்தினுடைய எல்லா துன்பங்களை விட்டும் நீங்கி நிம்மதியோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. அதனுடைய பரக்கத்தினால் உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரௌதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நேரிலும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வர வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.